ஏண்டா அத்தனை பேரை வச்சிருக்கிற, ஏன் என்னைய பண்ணா அவனுக்கு பிளேயர் மாதிரி தெரியலையா அப்படின்னு அவர் கேட்கலாம், பரவாயில்ல நாங்கள் கேட்போம் அப்படின்னு இன்னைக்கு வந்துட்டு ருத்ராஜ் கெய்க்வாடுடைய ரசிகர்கள் பல பேர் கேள்வி எழுப்பிக்கிட்டு இருக்கிறாங்க. T20 squad announce பண்ணிங்களே பங்களாதேஷ் சீரீஸுக்கு, அதில் எங்கத்தையா ஒரு பேரையே காணோம் அப்படின்றாங்க. ஒரு பேரை காணோம்னா பரவாயில்ல, ஒரு ஸ்லாட்டே காணோம், அதுதான் பிரச்சனை. என்ன ஸ்லாட் காணோம்னா ஓப்பனர் ஸ்லாட்டே இல்லை ஒன்று, எல்லாம் மிடில் ஆர்டரில் குவிச்சு வச்சிருக்கிறாங்க அத்தனை பேரை. ஓப்பனிங்க்கு அபிஷேக் சர்மா கூட விளாடுறதுக்கு ஒரு ப்ராப்பரான ஓப்பனர் இல்லை. அதுக்கு கேட்டால் என்ன விராட் கோலி ஓப்பனிங் ஆடுறது இல்லையா, அந்த மாதிரி நாங்கள் sanju samson ஓப்பனிங் ஆட வைப்போம், யாராவது ஒரு மிடில் ஆர்டர் பேட்சும் நாங்கள் ஓப்பனிங் ஆட வச்சுக்கிறோம், உங்களுக்கு என்ன கவலை அப்படின்றாங்க. ஏன் கவலையா? ஏய் எனக்கு தான்டா கவலை, எனக்கு தான் கவலை அப்படின்னு சிஎஸ்கே ரசிகர்கள்லாம் குதிக்கிறாங்க. ஓ சிஎஸ்கே ஃபேன்ஸ், அதான் எங்கேருந்துடா வந்தாங்க ருத்துராஜ் கெய்க்வாடுக்கு திடீர்னு இம்புட்டு ஃபேன்ஸ்னு பார்த்தேன். சிஎஸ்கேவா? அப்போ முடியாது முடியாதா ஏய் அப்படின்னு நம்ம எல்லாம் கோவப்படக்கூடிய அளவுக்கு வந்துட்டு நடந்துட்டு இருக்கிற இந்த சம்பவம் என்ன அப்படின்னா, ஸ்குவாட் அனௌன்ஸ்மெண்ட்டில் அவ்வளவு மிடில் ஆர்டர் வீரர்கள் இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துருக்கிறீங்க. ரிங்கு இருக்கிறாப்புல, சிவம் டூபே இருக்கிறாரு, nitish kumar reddy இருக்கிறாரு, ஏகப்பட்ட பேர், sanju samson இருக்கிறாரு, அவ்வளவு மிடில் ஆர்டர் பேட்ஸ்மேனு. ஆனால் இவங்க கூட விளையாடுறதுக்கு ஓப்பனர் அபிஷேக் சர்மான்னு ஒரே ஒருத்தர் இருக்கிறாப்புல. கோவால்னு பெயிண்டர் ஒரே ஒருத்தன், பேர் பெயிண்டர் ஒரே ஒருத்தன், பேர் கோவாலு, 6 மாதமாக தனியாக பெயிண்ட் அடிச்சுட்டு இருக்கான் அப்படிம்பாங்களே, தூ அப்படின்னு ரஜினி. அந்த மாதிரி இவர் ஒருத்தர் மட்டும் இருப்பாராம் ஓப்பனர். கூட ஆடுறதுக்கு யார் யார் இருக்கா அப்படின்னா யாராவது ஒருத்தரை பிடிப்போம், இருங்க, ஏங்க அவசரப்படுறீங்க? நான் அவசரப்படுறேன்னா ஸ்குவாடை தப்பாக அனௌன்ஸ் பண்ணி என்ன பைத்தியக்காரமாக பேசிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி இருக்கு. ஸோ suryakumar yadav மிடில் ஆர்டரில் விளாடுறதுக்கு இருக்கா பாருங்க, sanju samson இருக்காருங்க, ரிங்கு சிங் இருக்காருங்க, hardik pandya, ரியான் பராக், nitish kumar reddy, சிவம் டூபே, இவ்வளவு பேர் இருக்கிறாங்க. ஏன் இவர் இருக்கிறாப்புல Jitesh Sharma wicket keeper batsman அவர் இருக்கிறார். இத்தனை பேர் மிடில் ஆர்டர் இருக்கு. சரி ஓப்பனர் யாருன்னு கேட்டால் வெறும் அபிஷேக் சர்மா ஒருத்தர் தான். இவர் கூட யார் இப்போ விளாட போகிறா? சஞ்சு சாம்சனா இல்லை யாரை நீங்கள் ஓப்பனிங் இறக்க போகிறீங்க? எதுக்கு இப்படிப்பட்ட ஒரு முடிவு? இவ்வளவு மிடில் ஆர்டரில் ஹிட்டர்ஸ் உங்களுக்கு, கேகேஆரோட ஹிட்டர் ரிங்கு சிங்கும் உங்களுக்கு வேணும், மும்பை ஹிட்டர் ஹார்திக் பாண்டியாவும் வேணும், ஆர்ஆருடைய ஹிட்டர் ரியான் பராகும் உங்களுக்கு வேணும், ஆர்ஆர்லேருந்து sanju samson வேணும், அப்புறம் nitish kumar reddy வேணும், சிஎஸ்கேலேருந்து சிவம் டூபே வேணும், அப்புறம் ஜிதேஷ் சர்மாவும் வேணும் உங்களுக்கு. ஆனால் உங்களுக்கு ஓப்பனராக விளாட்றதுக்கு ஒரு ஆள் கிடைக்கல அபிஷேக் சர்மா கூட. ருத்ராஜ் கெய்க்வாட்னு ஒருத்தர் எடுக்கிறதுக்கு ஏங்க இப்படிலாம் பண்ணுறீங்க நீங்கள்? ச்சே, எவ்வளவு பெரிய அரசியல் தெரியுமா அதெல்லாம். இந்த கிரிக்கெட்டே இதுக்கு தான் நான் பார்க்குறதில்ல, சுத்த சூதாட்டம் அப்படின்னு எங்கேயோ போயிட்டேன். அதுக்குள்ள நம்ம ஆளுங்க ஏ இரியா இரியா ஒரு நிமிஷம் இரியா, இவங்க அரசியல் பண்ணுறாங்க, ரைட் ஓகே ஒத்துக்கிறேன், அதை எப்ப என்ன பண்ணுறதுன்னு பார்க்கணும்ல, என்னத்தை பார்க்கறது கிழிக்கிறது, அதெல்லாம் அவர் மண்ணாங்கட்டி முடியாது, இவங்க வேணும்னே பண்ணுவாங்க, அவ்வளவு நல்ல ரெக்கார்டு வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு ருத்ராஜ் கெய்க்வாடுடைய ரசிகர்கள்லாம் வந்து கொந்தளிச்சு கொப்புளிச்சுட்டு இருக்காங்க அவ்வளவு கோவத்தையும். அதனால் இது எந்த அளவுக்கு வந்து தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னா BCCI கண்டுக்காது. இப்போ sanju samson விஷயத்தில் ரொம்ப சண்டை போட்டு போராட்டத்தையே நடத்துகிற அளவுக்கு போயிட்டாங்க. கொஞ்ச நாள் விட்டுருந்தீங்கன்னா வந்து விவசாயிகள்லாம் டெல்லியில் போய் போராட்டம் பண்ணாங்க பாருங்க, அந்த மாதிரி பண்ணியிருப்பாங்க sanju samson ஃபேன். அந்த அளவுக்கு கொண்டு போனனால கடைசியாக அப்புறமா வெளியே ஒவ்வொரு சீரீஸ்லையும் அவர் எப்படி இன்கால் பண்ணிட்டு இருக்காங்க இப்போ வரைக்கும். பட் இந்த Ruturaj Gaikwad மேட்ச்சில் சரி ஓகே அந்த பக்கம் எடுக்கலன்னா சுப்மன் கில் இருக்கிறாரு, யசஸ்வி ஜெய்ஸ்வால் இருக்கிறாரு, ரோஹித் சர்மா இருக்கிறாருன்னு சொல்லிட்டு டெஸ்ட் ஸ்குவாடில் எடுக்கல. சரி ரைட், இந்த பக்கம் எடுக்கலான்னு பார்த்தா இப்படி இருந்துச்சு. அப்போ அடுத்து ஓடிஐ ஸ்குவாடில் இருப்பீங்களா அப்படின்னு வந்து அவருடைய ஃபேன்ஸ்லாம் கேட்டுக்கிறாங்க. ஸோ ருத்துராஜ் கெய்க்வாடுக்கு வந்துட்டு நேரம் சரியில்லையா, இல்லை வந்துட்டு வேறு ஏதோ உள்ள இது எங்கே பாரு அண்ணே, அது ஏதோ ஒரு தவறு நடக்கலனே, உள்ளே இருக்கிறான் பாரு ஜவுளி, அவனுடைய பவரில் நடக்குது. இப்போ நான் மாற்றி சொல்லிட்டேன் பவரையும் தவறையும், பட் சொல்கிறேன், உள்ளே இருக்கிறாங்க பாரு, பவரில் உட்காந்துருக்காங்க பாரு, அவங்களோட பவரில் நடக்குது அது அப்படி சொல்ல வரேன். ஸோ அதனால் வந்து என்ன நடக்குதுங்கிறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். நீங்கள் சொல்லுங்கள், ருத்துராஜ் கெய்க்வாடுடைய எக்ஸ்க்ளூஷன் அப்படிங்கிறது வந்து சரியா தவறா கமெண்ட் செக்ஷனில். இன்னொரு சூப்பரான வீடியோவில் நான் உங்களுக்கு பார்க்குறேன். அது வரையும் அப்படி. Okay bye.